இந்த மாதிரி அவங்க பூ கேட்குறாங்க அப்படின்ட்டு நான் என்ன பண்ணேன், நேராக போயிட்டு கொஞ்சம் அக்ஷதை எடுத்து அக்ஷதை எடுத்து rayaruடைய கைகளில் வச்சேன். வச்சுட்டு ஒரு பிரார்த்தனை, சும்மா ஒரு பிரார்த்தனை, ஜஸ்ட்டு ஒன்றும் ஜி பூம்பா அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த அக்ஷதை எடுத்து அவர் கையில் வச்சுட்டு இன்னொரு கையில் ரெண்டு ரெண்டு படம் இருக்கும், ஒரு விக்கிரகம். ஜெகத்குருவே சரணம். அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகள் அவரை நம்பி நாடி வருகின்ற பக்தர்களுக்கு தமது அருளையும் ஆசிகளையும் வழங்கி கொண்டிருக்கிறார். எல்லா எபிசோட்லையும் சொல்லிட்டு வந்துட்டே இருக்கோம் நம்ம தொடர்ந்து. நிச்சயமா கொடுத்துட்டு தாங்க இருக்கார் அவர். நம் எண்ணத்திற்கும் நம்முடைய முயற்சிக்கும் அது எந்த அளவுக்கு நமக்கு உகந்ததாக இருக்கும். நம்ம ஆசைப்பட்டு இது வேணும் அது வேணும், அப்படி இருந்தால் நல்லா இருக்கும், இது இருந்தால் நல்லா இருக்கும், எனக்கு கொடுத்துருங்க கொடுங்க கொடுங்க நம்ம வேண்டி வேண்டி கேட்டு கொண்டிருந்தால் கூட சில பல விஷயங்கள், சில சில வெற்றிகள் அப்படிங்கிறது நம்மை தொடாமல் சென்று கொண்டிருக்கும் போது நமக்கே ஒரு வருத்தம் வரும். என்னப்பா நான் gururajarகிட்ட கேட்டே இருக்கேன், சுவாமி கிட்ட இவ்வளோ நம்பி அவரை கேட்டிருக்கேன், இன்னும் நமக்கு தராமையே இருக்காரு அப்படின்னு சொல்ற மாதிரி சில பல எண்ணங்கள் உங்களது நெஞ்சத்தில் உதிக்கும். உங்க மனசுல யோசிப்பீங்க நீங்க, இப்படி ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி கிடையாதுங்க. நாம ஒரு வேண்டுதலை அவர்கிட்ட வேண்டுறோம் அப்படின்னா அந்த வேண்டுதல் நமக்கு சரியானதாக இருந்தால் மட்டுமே அதனை நாம் அவர்கிட்ட இருந்து பெற முடியும். அதற்குன்னு ஒரு கால நேரம் இருக்கு. இன்னைக்கு விதைச்சிட்டு நாளைக்கே முளைச்சு அடுத்த நாளே வந்து எல்லா விதமான அந்த அறுவடை செய்து எல்லாமே சாப்பிடணும்னா எப்படிங்க முடியாது? அது அதுக்குன்னு ஒரு பாயிண்ட் இருக்குல்ல, இவ்வளவு நாட்கள் இருக்கணும், இவ்வளவு நாட்கள் இருக்கணும்னு சொல்லிட்டு. ஒரு உதாரணத்துக்கு பாருங்க, ஒருத்தர் என்ன பண்றாரு, ஒரு மிகப்பெரிய பாறையை உடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறார். மிகப்பெரிய பாறை அது. அந்த பாறையை உடைக்கிறதுக்காக என்ன பண்றாரு, அன்னைக்கு தான் வேலையை தொடங்க போறாரு. சுவாமி கிட்ட வர்றாரு. வந்து சுவாமி கிட்ட கேட்கிறாரு, gururajarகிட்ட கேட்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு இன்ஸ்டன்ட் story இது. கேட்கிறாரு, சுவாமி நான் வந்து இந்த பாறையை உடைக்க போறேன், இந்த காரியம் எனக்கு வெற்றி ஆகணும், நீங்க எனக்கு அருள் பண்ணணும் அப்படின்னு கேட்கிறாரு. சுவாமியும் அனுகிரகம் பண்றார். அவர் என்ன அனுகிரகம் பண்றார்? அவர் அனுகிரகம் பண்றது பக்தருக்கு தெரியாதுன்னு வச்சுக்கோங்க. அவர் என்ன சொல்றாரு, உன்னுடைய எண்பத்தி ஐந்தாவது அந்த சுத்தியல் அடியில் அந்த பாறையானது பிளக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அருள் செய்யறாரு. அது வந்து அதை உடைக்க போறவருக்கு தெரியாது. ஏன் அந்த எண்பத்தி ஐந்து அடிகள் அப்படின்னு அவர் வச்சிருக்காருன்னா, அந்த ஒன்றிலிருந்து அந்த எண்பத்தி ஐந்து அடிகள் முன்னால சில பல விஷயங்கள் அந்த இடத்தில் நிகழலாம். அது என்ன வேணாலுமா இருக்கலாம். எந்த மாதிரி வேணாலும் அவர் குடும்பத்தை பார்க்க வேண்டியதா இருக்கலாம், அவர் தாய் தந்தையை பார்க்க வேண்டியதா இருக்கலாம், இல்ல பிள்ளைகளை பார்க்க வேண்டியதா இருக்கலாம், இல்ல வேறு ஒருவருக்கு உதவி செய்ய வேண்டியதா இருக்கலாம். இந்த மாதிரி ஏதோ சில காரணங்களா இருக்கலாம். ஆனால் எண்பத்தி ஐந்தாவது அடியிலே அந்த பாறை உனக்காக உடைக்கப்படும் அப்படின்னு சொல்றாருங்க. இவர் என்ன பண்றாரு, வேலையை தொடங்குறார்.
அடிச்சுட்டே இருக்கார். ஒவ்வொரு நாளா ஒர்க் பண்றார், ஒர்க் பண்றார், நெடுநாளா ஒர்க் பண்ணிட்டே இருக்கார். நான் சொல்றது அந்த எண்பத்தி ஐந்துன்றது ஒரு பாயிண்ட், ஒரு உதாரணத்துக்காக சொன்னேன். இவர் ஒரு இருபது அடி அடிச்சுட்டு என்ன பண்றாரு, என்னப்பா இவ்வளோ நாள் நம்ம வந்து சுவாமியை பிரார்த்தனை பண்ணோம், இவ்வளோ உழைக்கிறோம், இவ்வளோ கஷ்டப்படுறோம், பகவான் அருளே பண்ணலையே gururajar அப்படின் போது இருபதாவது அடி அவர் அடிக்கும் போது ஒருத்தர் வந்து சொல்வார், அங்கே ஒருத்தர் இருக்காரு, அவர் போய் பாருங்க அவரை, அவர் வந்து நல்லா வந்து உங்க எதிர்காலத்தை ப்ரிடிக்ட் பண்ணி சொல்வார், போய் பாருங்க அப்படின்னு. இவர் போயிட்டு அவர் போய் பார்க்குறார். அவர் என்ன சொல்வார், இன்னும் கொஞ்ச நாள் எல்லாம் சரியாகும், போயிட்டு உங்க வேலையை பாருங்கன்னும் போது இந்த இருபதுல இருந்து முப்பது அடி வரைக்கும் அடிப்பார். முப்பது அடிக்கு சோர்ந்து போயிடுவார், ஐயோ முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு. மறுபடியும் இன்னொருத்தர் போய் பார்க்க சொல்றாரு. சொல் கேள்விதான், மற்றவர் சொல்றதை வச்சு இன்னொருத்தர் போய் பார்க்கறாரு. இன்னும் கொஞ்ச நாள் செய்யுங்க அப்படின் போது ஐம்பது அடி வரும்போது அவரால் வந்து அந்த பாறை உடைக்க முடியவில்லை. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரா பார்த்துட்டே வரும்போது எண்பத்தி மூன்றாவது அடியில ஒருத்தர் பார்க்கறாரு, யாரோ ஒருத்தர். அவர் என்ன சொல்வாரு, மிக சீக்கிரமாக உங்களுக்கு இந்த பணி முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லுவாரு. ஏன்னா ஆல்ரெடி வந்து சுவாமி சொன்னது எண்பத்தி ஐந்தாவது அடியில் உனக்கு அந்த பாறை பிளக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அனுகிரகம் கொடுத்தாச்சு. எண்பத்தி மூன்றாவது அடியில் இவர் போய் ஒருவரை சந்திக்கிறார். அப்ப இவர் எண்பத்தி நான்கு எண்பத்தி ஐந்தாவது அடிக்கும் போது அந்த பாறை பிளந்து விடுகிறது. அப்ப அவர் என்ன நினைக்கிறாரு, அந்த முதல்ல பார்த்தது விட்டுருங்க, அடுத்தது பார்த்தது விட்டுருங்க, அடுத்தது எல்லாத்தையும் விட்டுட்டு கடைசியாக பார்த்தபொழுது ஒருத்தர் சொன்னாரே, அவர் சொன்னது மிக சரியாக இருந்தது அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தை எடுத்துக்கொண்டு அவர்களுடைய பாதையை மாற்றி விடுகிறார்கள். அதுதான் பண்ணக்கூடாதுங்க. சரணாகதி bakthi நாம பண்ண பிறகு, அதாவது அவருடைய அருள் அனுகிரகம் ஆசிகள் அதை விட பெரியது இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. அவருடைய அனுகிரகம் அவர் உங்களுக்கு கொடுத்து விட்டால் நிச்சயமாக அதை விட பெரிய விஷயமாக இந்த உலகத்தில் எதுவுமே பார்க்க முடியாது. நாம சொல்வோம், அதாவது ஆயிரம் சூரியன்களின் ஒளி பிரவாகமாக விளங்கும் குருராஜரின் கடலளவு மகிமையை கரண்டியில் அள்ளும் கடைகோடி பக்தன் நான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சொற்றொடர் நான் சொல்வேன். அவ்வளோ பெரிய மகிமை, அவ்வளோ பெரிய புகழ் வாய்ந்தவர் அவர். gururajar மகிமை செய்யணும் அப்படின்னு நினைச்சிட்டாருன்னா அதுக்கு நோ கொஸ்டினே கிடையாது, எந்த கேள்வியும் கிடையாது. ஏன் செய்கிறார், எதுக்கு செய்கிறாருன்னு தெரியாது. உங்களுக்கு கொடுக்கணும்னா கொடுத்து முடித்து விடுவார். நிச்சயம் உங்களை வெற்றி படிக்கட்டில் நடக்க விட்டு அந்த உச்சத்தில் அமர வைத்து விடுவார். அதற்கு நமக்கு தேவை பொறுமை, நிதானம். ஒரு வெற்றி பெற்றுறோம், ஒரு ஜெயிச்ச உடனே என்ன பண்றோம், அடுத்த கதவுகள் நிச்சயமா திறக்கும்னு சொல்லிட்டு அடுத்த முயற்சிக்கு போறோம். அடுத்த கதவுகள் திறக்க போறோம், அடுத்த முயற்சிக்கு போறோம், பிரார்த்தனை பண்றோம், வேண்டுறோம். ஏதோ ஒரு இடத்தில் தடை வரும்பொழுது ஒட்டுமொத்தமாக நாம் அந்த கூடாரத்தையே காலி செய்ய வேண்டும் அப்படின்னு நினைப்பது வந்து அது அர்த்தமே கிடையாது. அது நாம் எந்த இடத்தில் ஒரு இடத்துல பள்ளம் நோண்டுறேங்க, தண்ணி வருது, ஒரு நூறு அடி போனாதான் அந்த இடத்துல தண்ணி வரும்போது நீங்க தொண்ணூத்தி ஒன்பது அடி மட்டும் நோண்டி விட்டு இன்னொரு அடிக்கு உடனே தாவி விடக்கூடாது, மறுபடியும் அங்க போயிடக்கூடாது. இது நேரம் தான் உங்களுக்கு விரயத்தை ஏற்படுத்தும். குருநாதர் அப்படின்னு நம்ம ஒருத்தர் பிடிச்சிட்டோம் அப்படின்னா உயர்வோ தாழ்வோ வாழ்வோ வீழ்ச்சியோ எதுவா இருந்தாலும் உங்களது கடைக்கண் பார்வை பெறும் வரை உங்களது பக்தனாக, உங்களது சிஷ்யனாக, உங்களது சிஷ்யையாக நான் தொடர்ந்திருப்பேன் அப்படின்னு அவர்கிட்ட சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணும் பொழுது மற்றவையெல்லாம் உங்களை நாடி தேடி வந்து கொண்டுதான் இருக்கும். ஒரு ரெண்டு உதாரணம் பார்க்கலாம் இன்னைக்கு நம்ம. ஒரு ரெண்டு மகிமை, ஒரு இன்ஸ்டன்ட்.
என்னென்னா, ஒரு சகோதரி ஒருத்தர், அவங்க வந்து அதாவது ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட், அடுத்த ஒரு ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு அனுகிரகம் பண்றார், சிறிது நேரம் காக்க வைக்கிறார், சில மாதங்கள் காக்க வைக்கிறார், சில வருடங்கள் காக்க வைக்கிறார். இப்படி பல தரப்பட்ட மாற்றங்கள் பக்தர்களுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அதுல ஒரு ரெண்டு உதாரணங்கள் நம்ம பார்க்கலாம். ரெண்டு உதாரணங்கள். இப்போ முதல்ல பார்க்க போனா, ஒரு சகோதரி, இஸ்லாமிய சகோதரி அவர்கள், இது நான் கண்கூடாக நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, நேற்று நான் பேசும்போது சொன்னோம் இந்த இதுக்கு முன்பதிவில், நிறைய வந்து gururajar சின்ன சின்ன மகிமைகளை தொடர்ந்து சொல்லி கொண்டுதான் இருக்கிறார், செய்து கொண்டுதான் இருக்கிறார். இப்படி நடக்கும் அப்படி நடக்கும்ன்றதை நமக்கு ஏற்கனவே உணர்த்துகிறார். அந்த மகிமை நடக்கும்போது இந்த மாதிரி நடக்கும் அப்படின்ட்டு. அதுக்கு ஒரு உதாரணத்துக்கு இந்த மகிமை சொல்லலாம். அந்த இஸ்லாமிய சகோதரி வந்து நம்மளுடைய இல்லத்தில், என்னோட அம்மா வந்து நம்ம அம்மா வந்து அவர்கள் வந்து உடல்நலம் குன்றிருக்காங்க. அவர்களை பார்த்து கொள்வதற்காக அவங்க வந்து ஒரு மருத்துவமனையில் ஒர்க் பண்ணுறாங்க. அந்த சகோதரி அவங்க வந்து ஒரு சிஸ்டராக இருக்காங்க. ஒரு சில ரொட்டீன்ஸ் அவங்களுக்கு பண்ணணும். அதுக்காக வந்து தினமும் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து அம்மாவை பார்த்துட்டு போவாங்க. பார்த்துட்டு சில ரொட்டீன்ஸ் அவங்களுக்கு ஒர்க்ஸ் பண்ணிட்டு கிளம்பி போயிடுவாங்க. அவங்க தினம் தினம் நடந்து கொண்டிருக்கிறது சில மாதங்களாக. அவர்கள் ஒரு நாள் என்னாச்சு, ஒரு நாள்னா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி, ஒரு two two three days back என்னாச்சு, கொஞ்சம் காலதாமதமாக வந்தாங்க. என்னங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லைண்ணா இந்த மாதிரி நான் வண்டியில் டூ வீலர் வந்துட்டு இருந்தேன், அவங்க கொஞ்சம் தொலைவில் இருந்து வர வேண்டும், வந்துட்டு இருந்தேன். இந்த ஒரு ஒரு டேர்னிங்கில் வரும்போது ஒரு டூ வீலர் வந்து இன்னொரு வண்டி வந்து என்னோட வண்டி மேலே மோதிருச்சு, நான் கீழே விழுந்துட்டேன், கை வந்து பலமாக கொஞ்சம் அடிபட்டு போச்சு, வலிக்குது அப்படின்ட்டு, அதனால கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு அப்படின்னாங்க. சரி, அதுக்கப்புறம் கொஞ்சம் அப்படியே அழுத்தி விடுங்க சரியாக போயிடணும்னா கொஞ்சம் சரியாக போச்சு. அவங்களுக்கு கொஞ்சம் நேரத்தில் இருந்தாங்க, அந்த பெயினோட இருந்தாங்க, முடிஞ்சிருச்சு. அன்னைக்கு மதியம் அவங்க கிளம்புறாங்க. அதாவது rayaru வந்து ஒருத்தர்கிட்ட போகணும்னு நினை நினைக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அவர்களிடம் செல்ல வேண்டும், ஏதோ ஒரு காரணம், அது என்ன காரணம் நமக்கு தெரியாது, நாம் வெறும் கை காட்டி மரமாகத்தான் இருக்க முடியும். அந்த அந்த பக்தனுக்கோ அல்லது பக்தைக்கோ அனுகிரகம் செய்ய வேண்டும் அப்படின்னா ஏதாவது ஒரு காரண காரியங்கள் வைத்து அந்த இடத்திற்கு அவராகவே சென்று விடுவார். நிச்சயம் நாம் கூப்பிட்டு தெரிஞ்சு கூப்பிடுறது அது ஒரு வகை இருந்தாலும் கூட, அவரா போனோம் அப்படின்னா நீங்கள் அவரை அழைக்கும் அளவுக்கு அந்த சூழ்நிலையை உருவாக்கி விடுவார். இந்த சகோதரி வந்து சொன்னாங்க இல்லையா, இந்த சிஸ்டர் சொன்னாங்க, இந்த மாதிரி அடிபட்டுருச்சு, கொஞ்சம் கை கை வலி இருக்கு, என்ன பண்ணுறது தெரியல, கொஞ்சம் அப்படி போய் இருந்து அப்புறம் இப்படி இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, கிளம்பும் போது இங்கேருந்து கிளம்பணும், அவங்க அந்த டியூட்டி முடியுது, டியூட்டி முடிச்சுட்டு கிளம்பும்போது வீட்டில் வந்து என்னோட மிஸ்ஸஸ் கிட்ட வந்து சாமி கிட்ட இருந்து கொஞ்சம் பூ அண்ணன் எடுத்தார சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. அவங்க கிட்ட கேட்டாங்க, பூ எடுத்தார சொல்லுங்க அப்படின்ட்டு. சரி ஓகே, என்னோட மனைவி என்கிட்ட வந்து சொன்னாங்க, இது மாதிரி அவங்க பூ கேட்குறாங்க அப்படின்ட்டு. நான் என்ன பண்ணேன், நேராக போயிட்டு கொஞ்சம் அக்ஷதை எடுத்து அக்ஷதை எடுத்து rayaruடைய கைகளில் வை வச்சேன். வச்சுட்டு ஒரு பிரார்த்தனை, சும்மா ஒரு பிரார்த்தனை, ஜஸ்ட்டு ஒன்றும் ஜி பூம்பா அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த அக்ஷதை எடுத்து அவர் கையில் வச்சுட்டு, இன்னொரு கையில் ரெண்டு ரெண்டு படம் இருக்கும், ஒரு விக்கிரகம் இருக்கும், ஒரு ஒரு ஃபோட்டோ இருக்கும். அந்த இடத்துல வச்சுட்டு ஒரு சின்ன ட்ரா இருக்கும். அந்த ட்ராவில் கைவிட்டேன், ஏதாவது ஒன்று கொடுக்கணுமே, சும்மா அக்ஷதை மட்டும் இல்லை, அக்ஷதையோடு சேர்த்து ஏதாவது அவர்களுக்கு தரணும் அப்படின்ட்டு சும்மா ஜஸ்ட் அந்த ட்ராக்குள்ள ஒரு சின்ன ட்ரா கைவிட்டோன்னே ஒரு டாலர் மாதிரி இருந்தது. சரி, அதை எடுத்தேன். அது புது பேக், அது டாலர் கிடையாது, அது ஒரு கீச்சைன், raghavendra சுவாமிகளுடைய படம் புதித்த ஒரு கீச்சைன். பின்னாலே வந்து பஞ்சமுக ஹனுமான், அது எப்போ வாங்கிட்டு வந்து வச்சிருக்காங்க உள்ள. அதை எடுத்து அது ரெண்டுத்தையும் எடுத்து அந்த சகோதரி கிட்ட கொடுத்து, இந்த அக்ஷதையை வந்து தலையில் போட்டுக்கோங்க அப்படின்னு. அவங்க இஸ்லாமியர் தான் நிச்சயம், ஆனால் ரொம்ப வந்து பக்தியுடன் அதை எடுத்து அவருடைய தலையில் வைத்து கொண்டார்கள். இந்த இந்த கீச்சைன், இந்த டாலரையும் வாங்கி, அண்ணா நான் இது வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டாங்க. நீங்கள் இது வச்சுக்கோங்க, வீட்டில் எங்கேயா வச்சுக்கோங்க, இல்லை என் பர்ஸில் வச்சுக்கிட்டுமா அப்படின்னாங்க. சரி வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லியாச்சுங்க. சொன்னோன்னா அவங்க போயிட்டாங்க. இது மூன்று நாட்களுக்கு முன்னால் நடந்த தகவல் நான் சொல்லிட்டு இருக்கேன். மறுநாள் வர்றாங்க. மறுநாள் வந்து ஒரு சின்ன சின்ன மகிமை ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல எப்படி பண்றாரு அவர் அப்படிங்கிறதா அந்த இடத்துல நோட்டபிள் பாயிண்ட். அதாவது அவருடைய அனுகிரகம் ஆசிகள் அப்படிங்கிறது அவருடைய பக்தர்களுக்கு எந்தெந்த மாதிரி கிடைத்து கொண்டிருக்கிறது, அவரை வேண்டுகின்ற பக்தர்களுக்கு எந்தெந்த மாதிரி எந்தெந்த சூழ்நிலையில் அவர் கொடுக்கிறான்னு அதை நம்ம கொஞ்சம் அப்சர்வ் பண்ணணுங்க. நம்ம சொல்றோம்ல, எழுநூறு ஆண்டுகள் முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று ஆண்டுகள் ஆகியிருக்கிறது அவர் ஜீவ பிருந்தாவன பிரவேசம் செய்து அந்த யோக நித்ரையில், அந்த யோகத்தில் தியானத்தில் இந்த பூமிக்குள்ளாக அமர்ந்து கொண்டு mantralayத்தில் தன்னை நம்பி நாடி தேடி வருகின்ற பக்தர் பக்தர்களுக்கு அவர்களை பார்த்தவுடன் அவர்களை ஸ்கேன் பண்ணி தம்முடைய அனுகிரகங்களையும் ஆசிகளையும் தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கிறார். அப்ப அவருடைய அருட்பிரவாகம் அப்படிங்கிறது எந்த மாதிரி இருக்கும் யோசிச்சு பாருங்க. மனிதனுடைய கண்டுபிடிப்புகள் அப்படிங்கிறது நம்ம அறிவை கடந்து எல்லை கடந்து விஸ்தாரமாக போயிட்டே இருக்கு. அது எல்லையே இல்லை. இன்னைக்கு ஏஐ வரைக்கும் வந்துருச்சு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். நீங்க எதை கேட்டாலும் இன்ஃபர்மேஷன் சொல்லுது, எதை சொன்னாலும் சொல்லிட்டு இருக்கு. அப்ப இது எல்லாம் உருவாக்கியது ஒரு மனிதன், அப்படிதானே? மனிதர்கள் தான் இதை உருவாக்குகிறார்கள். ஆனால் அந்த மனித மனதையும் கட்டுப்படுத்தி இந்த பிரபஞ்சத்தை பத்தி அறிஞ்சு இறைவனால் பகவானால் கொடுக்கப்பட்ட அந்த இயங்கக்கூடிய அந்த மூச்சு, அந்த உயிர் ஆற்றல் இருக்கு இல்லையா, அதையே தன்னுடைய விருப்பப்படி அதை ஸ்டாப் பண்ணி நிறுத்தி யோகத்தில் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளுக்கு இருக்கக்கூடிய அந்த சக்தி, அந்த பவர் நம்ம நினைச்சே பார்க்க முடியாதுங்க. அதெல்லாம் அதெல்லாம் இந்த சிற்றறிவினால் எட்டவே முடியாது. நம்ம கூப்பாடு போடுவதெல்லாம் சர்வ சாதாரண விஷயங்களுக்காக. இங்க அதுதான் வேணும் நமக்கு. நமக்கு இங்க இங்க அதுதான் தேவை. நம்முடைய கூப்பாடு இது வேணும், அது வேணும், அது வேணும், நாளைக்கு இது வேணும், நாளைக்கு அது வேணும், அடுத்து இது செய்யணும், அது செய்யணும், இவங்களுக்கு அது வேணும், இது வேணும், இதுதான் நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் அவருடைய அருளும் அனுகிரகமும் ஆசிகளும் விண்ணளவு உயர்ந்து நிற்கிறது. ஒரு சதவீதம் புள்ளி ஒரு சதவீதம் அவருடைய கடைக்கண் பார்வையும் அவருடைய அனுகிரகமும் ஆசிகளும் உங்கள் மீது படப்பட்டால் ஒன்றுமே கிடையாதுங்க. வாழ்க்கை ஒன்றுமே கிடையாது. உங்கள் எண்ணத்தால் தான் நீங்கள் மற்றவர்களை அளந்து வைத்திருக்கிறீர்கள். அவர் ரொம்ப பெரிய ஆளா, ஓ அவர் ரொம்ப இன்டர்நேஷனல் ஆளுங்க, அச்சா அவர் வந்து ஐம்பது பேர் சுற்றி வருவாங்க, அவர் கார்ல இறங்கினாருன்னா என்ன ஆகும் தெரியுங்களா, அவர் ஹோட்டலில் உட்காந்தா எவ்வளோ டிப்ஸ் கொடுப்பார் தெரியுங்களா, அவர் போனாருன்னா எவ்வளோ பேர் விசில் அடிப்பாங்க தெரியுங்களா, எவ்வளோ எவ்வளோ வந்து ரசிகர் பட்டாளம் தெரியுங்களா. அரசியலாக இருக்கட்டும், ஆன்மீகமாக இருக்கட்டும், பொதுவெளியாக இருக்கட்டும், எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், இந்த உலகம் என்பது உங்களது மனதால் உங்களது அறிவால் அளக்கப்படுகிறது, உங்களது அனுபவத்தால் அளக்கப்படுகிறது. அதெல்லாம் அவர்கள் எதிரிலே அந்த மகா ஞானிகளுக்கு முன்னால் இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. என்ன மாதிரி நான் பேசிட்டு பேசிட்டு எல்லாம் போயிடுவாங்க. ஆனால் காலாகாலமாக இங்கிருந்து கோடா கோடானு கோடி பக்தர்கள் அவங்களெல்லாம் தேடி வந்து gururajar ஐ எல்லாம் பார்த்து அனுகிரகங்களும் ஆசிகளும் பெற்று ஜாதி மத இன பேதம் இல்லாமல் கொடுத்திருக்கக்கூடிய இந்த பிறவியை, இந்த ஒரு சாதாரண அற்ப பிறவியை, சொற்ப பிறவியை, பிறப்பிற்கும் இறப்பிற்கும் இடைப்பட்ட இந்த பிறவியை ரொம்ப சந்தோஷமாக மகிழ்வாக பூரணத்துவமாக வாழ்ந்து மறைந்திருக்கிறார்கள். நமக்கு மறுபடியும் வரப்போறது கிடையாதுங்க. இங்க இங்க இங்கே சான்ஸே கிடையாது. இங்க எப்படி வர முடியும்? Hard disk once for all delete. அடுத்த பிறவி அடுத்த பிறவி நீங்க என்னதான் சொல்லிட்டு இருந்தா கூட அடுத்த பிறவினா யாருக்கு தெரியும்? அடுத்த பிறவி இருக்குன்னு வச்சுக்கோங்க, வந்தாலும் உங்களுக்கு எப்படி தெரியும்? போன ஜென்மத்தில் நான் இப்படி இருந்தேனா, இவர்கள் இருந்தார்களா, அவர்கள் இருந்தாரா, இந்த சகோதரனா, இந்த சகோதரியா, இந்த தாயா, இந்த தந்தையா, இந்த மனைவியா, இந்த பிள்ளையா, இந்த குழந்தையா, எதை கண்டுபிடிக்க முடியும்? நத்திங், ஒண்ணுமே பண்ண முடியாது. நம்ம இது எதுக்காக சொல்றோம்னா, இப்பேற்பட்ட இப்படிப்பட்ட இந்த வாழ்வை எந்த அளவு மகிழ்வாக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக கொண்டாட்டமாக பிரார்த்தனையுடன் வாழ வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த தகவலை நான் உங்களிடம் சொல்லிக் கொண்டு வருகிறேன். அப்படிப்பட்ட மகானுபாவர் தான் நம்முடைய mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகள். அவரை பற்றி பேசுவதற்கும் அவரை பற்றி நீங்கள் கேட்பதற்கும் எத்தனையோ எத்தனையோ வந்து மகா புண்ணியங்கள் செய்திருக்க வேண்டும், மகா பாக்கியம் செய்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இவையெல்லாம் சாத்தியமாகிறது. ஒரு க்ஷணம்தான் எது நடத்தப்பட்டாலும் அவர் நினைத்து விட்டால் தரையில் இருக்கின்ற காகிதம் கோபுரத்தின் உச்சியில் இருக்கக்கூடிய கலசத்தின் மேல் அமர்ந்துவிடும். நிச்சயம் எத்தனையோ எத்தனையோ நடந்திருக்கிறது. அவரை பற்றி பேசினா தமிழில் வந்து வார்த்தைகளுக்கு பஞ்சம். அதான் நான் சொல்லுவேன்.
அந்த வார்த்தைகள் வந்து இன்னும் எப்படி வந்து அவர் வர்ணிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. வர்ணித்தல், அவருடைய புகழை உரைத்தல், எப்படி சொல்றதுன்ட்டு அந்த அனுபவபூர்வமாக அதை நம்ம வந்து பார்த்துட்டு இது இப்படிதான் அப்படித்தான் அப்படின்றத வந்து அது சொல்லாடலால் நிச்சயமாக அது விளக்க முடியாது. இது முடிந்தவரை அதுதான் நான் முதல்ல சொன்னேன், ஆயிரம் ஆயிரம் கோடி சூரியன்களின் ஒளி பிரவாகமாக விளங்கும் gururajar இன் கடல் அளவு மகிமையை குட்டியூண்டு ஸ்பூனு கரண்டியில் அள்ளும் கடைகோடி பக்தன் நான். அந்த கொஞ்சம் ஸ்பூன்ல எடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் காமிச்சிட்டு இருக்கோம், அதுதான் பண்ணிட்டு இருக்கோம், அவ்வளவுதான் நம்மளால பண்ண முடியும். சரி, okay, coming back to the pavilion வந்துடலாம். அந்த சகோதரி என்ன பண்ணாங்க, அவங்க பேர் வந்து ஹீனா. அவங்க என்ன பண்ணாங்க, மறுநாள் வந்தாங்க. வந்து ஆஸ் யூஷுவல் நான் வழக்கம் போல் சில பல வேலைகள் செஞ்சுட்டு இருந்தேன் காலையில். வந்துட்டு அவங்க, அண்ணா ஒரு சந்தோஷமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கால்களை காண்பித்தார்கள். அவருடைய கால்களில் பார்த்தா வெள்ளி கொலுசு, வெள்ளி மெட்டி அவருடைய காலில் இருந்தது. அந்த மோதிரம் போட்டிருந்தாங்க. எனக்கு தெரியல என்னங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லைண்ணா நீங்கள் நேற்று கொடுத்தீங்கல்ல, அவர் எடுத்துகிட்டு போய் நான் வீட்டில் வச்சுருந்தேன். நீண்ட நெடு நாட்களாக அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய உழைப்பாளி. அந்த காலத்தையும் அந்த நேரத்தையும் அற்புதமாக வந்து அதனை வந்து பகுதி பகுதியாக பிரித்து, இரவு நேரத்தில் ஒரு மருத்துவமனை, பகலில் ஒரு இடம், இன்னொரு இடம் அப்படின்னு சொல்லிட்டு தம்முடைய குடும்பத்திற்காகவும் குடும்பத்தினர் நலனுக்காகவும் அவங்களோட பிள்ளைகளுக்காகவும் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எடுத்து செல்ல வேண்டும் அப்படின்றதுக்காக உழைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான அன்பு நெஞ்சம். அவங்க இந்த கொலுசு என்னங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லைண்ணா இது வந்து எங்களுடைய என்னோட ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு நேற்று நைட்டு சர்ப்ரை சர்ப்ரைஸா. நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வருத்தப்பட்டுட்டு இருந்தேன், இந்த மாதிரிலாம் வந்து இந்த மாதிரிலாம் நடந்து எவ்வளோ நாள் ஆச்சு, நீண்ட நெடு நாட்களாக நீண்ட நெடு வருடங்களாக அதெல்லாம் வந்து அவர்கிட்ட இருந்து வாங்கினது அவர் அன்பாக கொடுத்தது அப்படிங்கிறது எதுவுமே நடக்கலை. குடும்பத்தின் சூழ்நிலை இன்னும் பெரிய சில பல காரணங்கள் இருந்ததுனால அது நடக்க நடக்காமல் இருந்தது. ஆனால் எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியம், நேற்று நான் வீட்டுக்கு போன உடனே இந்த மாதிரி இந்த கால் கொலுசு இந்த மோதிரம் அவர்கள் கொடுத்தது வந்து என்னால் எனக்கு அவ்வளோ அளவு கடந்த சந்தோஷமா இருக்கு. எனக்கு இவர் வந்த பிறகுதான் இது சாத்தியமாயிற்று அப்படின்னு என்கிட்ட அவங்க சொன்னாங்க. நான் சொன்னோன்னே சொன்னேன், நான் அது உங்களிடம் கொடுத்தது வந்து அவருடைய அந்த வெள்ளி போன்று இருக்கக்கூடிய அந்த ஒரு டாலர், அது ஆக்சுவலாக அது வந்து ஒரு கீ செயின். இதுதான் உங்களது வாழ்வை திறக்கக்கூடிய வாழ்வின் வாழ்வின் வெளிச்ச கதவுகள், வாழ்வின் பிரகாச கதவுகளை திறக்கக்கூடிய ஒரு சாவி இதுதாங்க உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சந்தோஷப்பட்டு அது முடிஞ்சு போச்சு. அது அர்ஜோன முடியலங்க. இப்படிதாங்க பண்ணுவார் rayaru, இந்த மாதிரி தான் பண்ணுவார். அது அத்தோட முடிந்ததானா இல்லை. மறுநாள் மறுபடியும் அந்த சகோதரி வந்தாங்க. வந்துட்டு மறுபடியும் ஒரு அற்புத தகவலை சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, அண்ணா இந்த மாதிரி வந்து என்னோட மகன் என்னுடைய மகன் பள்ளியில வந்து சிறந்த மாணவனாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார், one of the best student in the school அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து அவருடைய பெயர் பதித்த ஒரு ஒரு எழுதுகோள் பேனா ஒன்று கொடுத்துருக்குறாங்க அந்த தம்பி. அந்த தம்பி நான் சொல்லியிருக்கான், இதை நான் வாங்க மாட்டேன், இதை நீங்கள் கொடுக்க, ஒரு புக்ஸு குரான் புக் அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அது ஒரு இஸ்லாமிய பள்ளி, அது கொடுத்துருக்காங்க. அவர் ஹானர் பண்ணியிருக்காங்க அந்த ஸ்கூலில், you are best student அப்படின்னு சொல்லிட்டு.
அந்த குழந்தை என்ன பண்ணியிருக்கான், நான் வந்து இது நான் உங்கள் கையால் வாங்க மாட்டேன், ஹையர் அஃபீஷியல்ஸ் யார் கொடுக்குறதால நான் வாங்க மாட்டேன், என்னுடைய தாய் தந்தையர்கள் வரணும், அவர்கள் கையில் தான் நான் வாங்குவேன். என்ன நாலேஜ் பாருங்க, என்ன அறிவு அவருக்கு அப்படி சொல்லியிருக்காரு. இந்த சகோதரியும் அவரது கணவனும் ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. போயிட்டு அந்த ஸ்கூலில் வந்து அவங்க கிட்ட இருந்து அந்த அந்த எழுதுகோள் பென்னு, அதுக்கப்புறம் அந்த புக்கு, அந்த சர்டிஃபிகேட் மாதிரி ஏதோ ரிசீவ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வந்து அடுத்த ஆறு மாதங்களில் கல்கட்டா ப்ளஸ் வேறு ஏதோ ஒரு ஊர் சொன்னாங்க, அந்த ஊரில் வந்து ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, நீங்கள் அனுப்பி வைங்க உங்கள் பிள்ளைய அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது அவங்களுக்கு வந்து அளவு கடந்த மகிழ்ச்சி. நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கு அது உங்களது உங்களது குழந்தை அந்த வகுப்பிலேயே முதலாவதாக ஏதோ ஒரு சிறந்த மாணவனாக தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டார். பள்ளியினுடைய தாளாளரோ இல்லை வந்து பள்ளியினுடைய நிர்வாகியோ நீங்கள் கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் அந்த ஸ்கூலுக்குள்ளே போகிறீங்க அப்படின்னும் போது உங்களது மனோநிலை, உங்களது சந்தோஷம் எந்த அளவில் இருக்கும் பாருங்கள். அந்த சந்தோஷம் மற்றும் அந்த மகிழ்வுடன் அந்த சகோதரி நேற்று வந்து அந்த மகிழ்ச்சியை என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. gururajarக்கு ஆத்மார்த்த நன்றிகள் அவருடைய பொற்பாத கமலங்களில் சமர்ப்பணம் செய்வதாக நானே பிரார்த்தித்துக் கொண்டேன். அதோடு மட்டும் இல்லாமல் தொடர்ந்து இன்று வியாழக்கிழமை இன்னைக்கு காலையில் நிறைய பூக்கள், அவருக்கு பிரசாதம் அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து பூ பழம்லாம் எடுத்துகிட்டு வந்து இதை போடணும் சுவாமிக்கு வைங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தித்து விட்டு போனார்கள். அனைத்து வளமும் நலமும் பெற்று நீங்கள் அனைவரும் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்பதனையே பிரார்த்தனைகளாக mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளின் பொற்பாத கமலங்களில் பணிவுடன் சமர்ப்பிக்கின்றேன். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.